தேவர் அரசாணை வழக்குல வந்து நேற்று தமிழக அரசாங்கம் போய் இந்த தேவர் அரசாணை அமல்படுத்துறதுக்கு உண்டான அதிகாரம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்கு, எங்களுக்கு கிடையாது, மத்திய அரசாங்கம் தான் அமல்படுத்தணும்னு சொல்லி ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணிருக்கு. அதாவது இந்த தேவர் அரசாணை வந்து அமல்படுத்துறத வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வந்து அதிகாரம் இருக்கிற மாதிரியும் தமிழக அரசாங்கத்துக்கு எந்த அதிகாரம் இல்லாத மாதிரியும் இதை வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்கன்னு சொல்லி வந்து பழிய போட்டு வந்திருக்கு. அப்படி பார்த்தா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து 1995ல வந்து தேவர் அரசாணைன்னு சொல்லி எப்படி அறிவிக்க முடிஞ்சு அவங்களால? அவங்களுக்கு எந்த அதிகாரம் அப்படி இருந்துச்சு? சரி, ரைட்டு, ஓகே. அப்படியே மத்திய அரசாங்கத்தை வந்து அவங்க தான் அமல்படுத்தணும்னா இங்க இருக்கிற வந்து இந்த தமிழக அரசாங்கம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். ரெக்கமெண்ட் பண்ணி வந்து இந்த சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க 3 பேரும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி வந்து ரெக்கமெண்ட் பண்ணி மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதை அமல்படுத்த கோரி ஒரு ப்ரெஷர் பண்ணலாம். ஆனா 2008லயே வந்து இதே திமுக அரசாங்கம் கள்ளர் மறவர் அகமுடையர் 3 பேரும் ஒண்ணுதான், அதுக்குண்டான ஆதாரங்கள் எல்லாமே சொல்லி இவங்களே அன்னைக்கு இருந்த சிஎஸ் சீஃப் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி ஒரு அறிக்கையை, ஒரு அபிடவிக்கே தாக்கல் பண்ணிருக்காங்க கோர்ட்ல. அன்னைக்கு பண்ணதும் அதே திமுக அரசாங்கம் தான், இன்னைக்கு இப்படி சொன்னதும் இதே திமுக அரசாங்கம் தான் சொல்லியிருக்கு. ஆக யாரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காகவோ யாரை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்றது சத்தியமா தெரியல. வரப்போற உள்ளாட்சி தேர்தல்ல நிச்சயமா இதை வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலிக்கும். இவங்க இருக்கிற ஸ்டாண்டு, இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசாங்கமோ இந்த திமுக அரசாங்கமோ இந்த தேவர் அரசாணை பால வந்து எத்தி எத்தி விளையாடுறத கண்டிப்பா வரப்போற உள்ளாட்சி தேர்தல்ல நிச்சயமா இது எதிரொலிக்கும். அதுக்குண்டான வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா தேவரண தேசபக்தி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, ரைட், ஓகே. இது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா போதும். போராடாத எந்த இனமும் வந்து பாத்தீங்கன்னா எந்த காலகட்டத்திலையும் எந்த உரிமையும் வாங்கினதா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற தேவர் சமூக இளைஞர் பூரா என்ன பண்றாங்க, இன்ஸ்டாகிராம்லயும் பேஸ்புக்லயும் எல்லாத்துலயும் வந்து ரீல்ஸ் போடவும், சும்மா நாக்க துருத்திக்கிட்டு கையில ஒரு வாழை வச்சுக்கிட்டு சும்மா அப்படி போடவும் இப்படி போடவும், பாண்டி பையன் கம்பெடுத்தா சங்கரன் கோயில பஸ் ஓடாது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை போடுறதும், என்னடா பார்வை நான் தாண்டா சேர்வேன்னு சொல்றதும், குத்தி சரிச்சு கரிகஞ்சி திங்கிறதான் கல்லுன்னு சொல்றதும், இந்த மாதிரி டயலாக்கை போட்டுக்கிட்டு 10 விசா பிரயோஜனம் இல்லாத ஒரு ரீல்ஸை போட்டு திரியுறாங்க. மீதி பேர் என்ன பண்றாங்க, படித்தலைஞர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த கட்சியில் இருக்கவங்க என்ன பண்றாங்க, எப்படி வந்து அரசாணை வந்துரும், எப்படி வந்துரும், நம்ம 3 பேரும் ஒண்ணு தானே, ஆதாரங்கள்லாம் இருக்குல்ல, வந்துரும் சொல்லிட்டு எந்த போராட்டம் நாங்க போராட்டம் பண்ண மாட்டோம், நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், பொருள் கொடுக்க மாட்டோம், ஆனா எங்களுக்கு அரசாணை வந்துரும். எப்படி வரும், எப்படி வரும்னு கேட்கிறேன் நான். ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு புல்லுருவி ஒரு வீடியோ போடுது, நீங்க வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வீடியோ போடுது, உனக்கு என்ன எரியுது? இந்த 3 பேர் சேர்றதுல இது அவங்க திட்ட விட வந்து இந்த சமூக இளைஞர்கள் தான் திட்டணும்.
யோசித்து பாரு, நீங்க வந்து ஒற்றுமை ஆகிறத, உங்களுக்கு உண்டான உரிமை வர்றத ஒருத்தன் கொடுக்க கூடாதுன்னு சொல்றான்னா அதனோட பலன் என்னன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தனிப்பேரினம், நாங்க வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கோம், நாங்க அங்க வரைக்கும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து குழப்பிறதுக்காண்டி வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா முக்குளம் சொல்லி திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வேதாள முருங்கை மரத்தை ஏறின மாதிரி நாங்க தனி, நாங்க அப்படி, நாங்க இப்படி, எங்க உரிமையை புடுங்கிட்டாங்க, எங்களை அப்படி பண்ணிட்டாங்க, மருது வண்டியில புடிச்சு தூக்குல போறது காரணமே இந்த கள்ளர் மறவர் தான், இவங்க தான் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு தேவையில்லாத வதந்திகளை பரப்பி விட்டு அவங்க எந்த இடத்துலயாவது அந்த சமுதாயத்துக்காண்டி நின்றுக்காங்க பார்த்தா எந்த இடத்துல நின்றுக்க மாட்டாங்க. ஒரு இடஒதுக்கீடுக்காண்டி ஒரு வேலை வாய்ப்புக்காண்டி எந்த இடத்துல அதை பத்தி பேசியிருக்கே மாட்டாங்க. அப்ப எதனால இவங்க பண்றாங்க அப்படின்னா அரசியல் எலும்பு துண்டுகளுக்காண்டி தான், வேற எதுவும் கிடையாது. எலெக்ஷன் வரப்போகிற உள்ளாட்சி எலெக்ஷன்ல அதுல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாத்தீங்களா நாங்க பிரிச்சுட்டோம், இந்த ஓட்டம் மூணா இந்த ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு ஒரு ஓட்டம் இருந்தா நாங்க மூணா பிரிக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது எலும்பு அப்படின்னு போறப்ப டக்குன்னு கவிக்கிட்டு வாழ்க கோஷம் போட்டு வர்றதுதான், வேற எதுக்குமே கிடையாது. வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க நீங்க இதுல. சரி, இன்னொரு ஒரு தப்பான ஒரு வதந்தியை வந்து பரப்பிக்கிறாங்க. என்னன்னா கள்ளர் மறவர்லாம் பிசில இருக்க, எம்பிசில இருக்காங்க, டிஎன்சில இருக்காங்க, அகமுடைய நாங்க ஏமாற்றப்பட்டோம், நாங்க ஏமாற்றப்பட்டோம்னு சொல்றாங்க. அறிவுட்ட பதர்களா? கல்லர்லயே வந்து பாத்தீங்கன்னா பிரமலை கள்ளர், கந்தர்வக்கோட்டை கள்ளர், கூத்தப்பால் கள்ளர், பெரிய சூரிய கள்ளர், இவங்க மட்டும்தான் வந்து எம்பிசில இருக்காங்க. அது போக கிளைவெளி கள்ளர், நாட்டார் கள்ளர், அம்பல கள்ளர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மீதி இருக்கிற எல்லா கள்ளர்களுமே பாதிக்கு மேற்பட்ட 50% கள்ளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிசில தான் இன்னைக்கு இருக்காங்க. இதே பிரமலை கள்ளர் வந்து பாத்தீங்கன்னா வந்து மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டத்துல மட்டும்தான் இவங்க எம்பிசி பிரமலை கள்ளர். மீதி மாவட்டம் நீங்க வந்து சேலத்துல ஒரு பிரமலை கள்ளர் போனாங்கன்னா அவருக்கு பிசி சர்டிபிகேட் தான். கோயம்புத்தூர்ல இருந்தாலும் அவருக்கு பிசி சர்டிபிகேட் தான். திருப்பூர்ல அவருக்கு பிசி சர்டிபிகேட், சென்னையில இருந்தாருன்னா அவருக்கு பிசி சர்டிபிகேட், காஞ்சிபுரத்துல அவருக்கு பிசி சர்டிபிகேட். அதே இது வந்து பாத்தீங்கன்னா கந்தர்வக்கோட்டை கள்ளர் வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருச்சி, திருவாரூர், புதுக்கோட்டை, மதுரையில மட்டும்தான் அவங்க வந்து எம்பிசி. மத்த மாவட்டம் தேனியில போய் ஒரு கந்தர்வக்கோட்டை கள்ளர் இருந்தாருன்னா அவருக்கு பிசி கலர் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி மறவர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்பநாட்டு கொண்டையங்கோட்டை மறவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி இங்க மட்டும் தான் அவங்க பிசி. இதே சென்னையில போயிட்டு வந்து அந்த மறவர் வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் கேட்டாருன்னா அவருக்கு பி சர்டிபிகேட் தான் கிடைக்கும். செம்பநாட்டு மறவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 3 மாவட்டத்துல மட்டும்தான் அவங்க எம்பிசி, மீதி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் பிசி. இந்த மாதிரி இருக்கிற கள்ளர் மறவருக்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% கள்ளரும் மறவரும் இன்னைக்கு பிசில தான் இருக்காங்க. என்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலரும் வந்து பிசி கேட்டிருக்காங்களா? எல்லா மறவரும் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி கேட்டிருக்காங்களா? இல்ல எல்லா கலருமே வந்து எம்பிசி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த எம்பிசி டிஎன்சி எது கொடுத்தாங்கன்ற ஒரு அடிப்படை அறிவு இல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து ஸ்டேஷன்ல போய் கைரேகை வச்சு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டேஷன்ல தூங்கி பொண்டாட்டியை வந்து பொண்டாட்டி தாய் தந்தை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மறந்து தனித்த ஒரு பிரிவாவே பிரிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு மாவட்டத்துல இருந்து ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊர் போறதுக்கு வந்து ஒரு வரி சீட்டுக்கு வாங்கி ஒரு பாஸ்போர்ட் மாதிரி வந்து வச்சு அவங்க கொடுமைப்படுத்தி அவங்களை எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவமானப்படுத்தி கால்நடையாகவே வந்து 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் நடந்தே கூட்டு போய் இந்த மாதிரிலாம் சிறை தண்டனை கொடுமையில அனுபவிச்சதுக்காக தான் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் அடிப்படையில் சிடி ஆக்ட் அடிப்படையில வந்து அவங்களுக்கு அந்த சலுகையை அரசாங்கம் கொடுத்துச்சு. கொடுத்தது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நாங்களும் போர்க்குடி, நாங்களும் வந்து பார்த்தா எங்களுக்கு வேணும்னு சொல்லி வந்து அன்னைக்கு எந்த மறவரோ இல்ல மத்த கள்ளர்களோ மத்த அகமுடையார்களோ வந்து போராடினாங்க. அன்னைக்கு முடிஞ்சளவுக்கு வந்து எல்லாரும் காப்பாற்றப்பட்டாங்க. மேலூர் கள்ளருக்கு வந்து பாத்தீங்கன்னா வையாபுரி அம்பலகாரரும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் கள்ளருக்காக வந்து ரகுநாத ராஜாளியாரு, அந்த மாதிரி நிறைய மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த சட்டத்தை எதிர்த்து போராடி அந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா நிப்பாட்டாமே விட்டாங்க, மேல விழுகாம விட்டாங்க. இந்த கொடுமையில அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த டிஎன்சி எம்பிசி கிடையாது, டீநோட்டிஃபைட் ட்ரைப் அப்படின்னு சொல்லி வந்து சீர்மரபுகள் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட உரிமையில வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொத்தம் பொதுவா கள்ளர் மரபுரம் அதை அனுபவிக்கிறாங்கன்னா இந்த இந்திய அரசாங்கம் கொடுத்த ஒரு சலுகையாது, இந்த இந்திய அரசாங்கம் கொடுத்த இடஒதுக்கீடா, இந்த தமிழக அரசாங்கம் கொடுத்த இடஒதுக்கீடா? கொடுத்த அந்த உரிமையிலே வந்து கள்ளர் கல்வின்னு இருக்கதே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை எடுக்க சொல்லி வந்து அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வரிஞ்சு கட்டி தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்த சலுகையவே இந்த தமிழக அரசாங்கம் வந்து புடுங்கறதுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து சம்பந்தமே இல்லாம அதே போல வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிசில தான் இருக்காங்க. முதல்ல 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுன்னு சொல்லி வந்து நீங்க மக்கள் தொகை அடிப்படையிலையும் அடையாள அரசியல்லையும் நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு தெரிஞ்சாதான் இந்த மத்திய அரசாங்கம் தமிழ் அரசாங்கம் உங்க பக்கம் திரும்ப. தமிழ் அரசாங்கத்துக்கு தெரியும், நல்லா தெரியும் இவங்க யாரு என்ன எது நல்லா தெரியும். இந்த ஒரு ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆளுகள் கேடுகட்ட ஒரு 10 பேர் இருக்கானுங்க. இவங்க பூரா சேர்ந்து உட்காந்துக்கிட்டு இந்த மீடியால பேசுறப்ப முக்குலத்தோர் 3ஆ உடைச்சு, அந்த 3ல கல்லறை 10ஆ உடைச்சு, மறவரை 10ஆ உடைச்சு, அகமுடையார்ல 10ஆ உடைச்சு, சுக்குநூறா கூறு போடுறதுல வந்து அதிகமான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க இந்த கடந்த ஒரு 7-8 வருஷங்களாக. 29 சாதியை வந்து ஒன்னா சேர்த்து சம்பந்தமே இல்லாம ஆர்டிஐ போட்டா அவங்க இருந்து ஒண்ணே இல்லைன்னு சொல்லி இருக்கு. ஆனா அவங்கள பார்த்து மீடியாவும் இன்னைக்கு இருக்க அரசியல்வாதியும் ஒரு சாதின்னு சொல்லி கூப்பிடுது. 7-8 சாதியை சேர்த்து ஒரு சாதின்னு சொல்லிக்கிறது. இந்துவா கிறிஸ்டினா இருக்கிற சாதியும் ஒன்னா சேர்த்து சொல்லிக்கிறது. இதே போல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட சமுதாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசி எம்பிசின்னு சொல்லி விளையாடுறாங்க பாத்தீங்களா. அவங்கள ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதே இது வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர வேளாளர்னு சொல்லி இருக்கிற உட்பிரிவுல காலாடின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க எம்பிசில இருக்காங்க. அதே மாதிரி நாயக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து தொட்டிய நாயக்கர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க எம்பிசில இருக்காங்க. மத்த நாயக்கர் புறம் பிசில இருக்காங்க. அதுக்காக நாயக்கர் எல்லாருமே இந்த நாயக்கர் வேற அந்த நாயக்கர் வேறன்னு சொல்லிட முடியுமா? அதே மாதிரி தேவேந்திர வேளாளர்ல காலாடி வேற மத்தவங்க வேறன்னு சொல்லிட முடியுமா? யோசித்து பாருங்க. அதே மாதிரி செட்டியார்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து கொங்கு செட்டியாரும் குருணி செட்டியாரும் எம்பிசில இருக்காங்க. அதுக்காண்டி அந்த செட்டியார் வேற மத்த செட்டியார் வேறன்னு சொல்லிட முடியுமா? அதே மாதிரி வந்து கொங்கு வேளாளர்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாள கவுண்டர், நாட்டு கவுண்டர், நரம்பு கட்டி கவுண்டர், திருமுடி கவுண்டர், பல்ல வெள்ளாள கவுண்டர், சங்கு வெள்ளாள கவுண்டர், தொண்டு கவுண்டர், பால கவுண்டர்னு சொல்லி இத்தனை கவுண்டர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துதான் கொங்கு வேளாளர்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இதை யாராவது எந்த அரசியல்வாதியா பேசுவாங்களா? எந்த வரலாற்று ஆய்வாளர்களா பேசுவாங்களா? இவங்கள வேற வேறன்னு சொல்லிட முடியுமா? அதே மாதிரி முத்துராஜா முத்தரையர், முத்துராஜா நாயுடு இப்படி சொல்ற இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தா ஒரு சமுதாயம் சொல்லி நீங்க அழைக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாருமே தெலுங்கு பேசுறவங்க, வெவ்வேறு சமுதாயமா இருக்காங்கன்னு சொல்லி வந்து ஆர்டிஐ தகவல் கொடுக்குது. ஊராளி கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா பிசில இருக்காங்க, எம்பிசில இருக்காங்க. ஆக இந்த இடஒதுக்கீடு பிசி எம்பிசின்னு சொல்லி இந்த மக்களை முட்டாளாக்குறதுக்கு உண்டான வேலைகளை எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. பெரிய சூரிய கலர், கூத்தப்பால் கலர், பெருமலை கலர் எல்லாம் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பிசில தான் வர்றாங்க. நாயக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா தொட்டி நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசில வர்றாங்க. சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. எதுவும் தெரியாம தயவு செய்து யாராவது நாங்க தனி பேருனா நாங்க தனி அப்படின்னு சொன்னாங்கன்னா கேள்வி கேளுங்க அந்த இளைஞர்கள். இது எப்படி நீங்க எப்படி வந்து சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க அப்படின்ட்டு. கள்ளர் மறவர் அகமுடையார் இந்த மூணு பேருக்கு தொழில் என்ன தொழில்? தொழில் என்னது? போர் தொழில் தானே. இல்ல கள்ளருக்கு விவசாய தொழில், மறவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆசாரி தொழில், அகமுடையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற ஒரு தொழில் அப்படின்னு சொல்லி நீங்க பிரிச்சு சொல்ல முடியுமா? கடந்த நூற்றாண்டு வரைக்கும் இந்த மூணு மக்களோட தொழில் என்னது? போர் தொழில் தவிர்த்து வேற என்ன தொழில் இருந்திருக்கு உனக்கு? காவல் தொழிலை தவிர்த்து என்ன தொழில் இருக்கு? தளவும் காவலும் வேந்தர் தொழில்னு சொல்லி வந்து புறநானூறு சொல்லுது, தொல்காப்பியம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற அந்த தொழில் மட்டுமே செய்து வந்து இந்த கள்ளர் மறவர் அகமுடையார் யாரா இருக்க முடியும்? மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா மீடியால வந்து ஒரு காவி துண்டை வந்து மேல போட்டுக்கிட்டு வந்து சேர்க்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அப்ப உங்களோட பலம் என்னன்னு சொல்லி அவனுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க சொல்லுங்க அப்படின்னா தயவு செய்து அடுத்த தலைமுறையை மனதில் வைத்துக் கொண்டு, அடுத்த தலைமுறைகளோட வந்து வாழ்வாதாரத்தை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஒரு விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆகாம அனைவரும் இதுல வந்து குரல் கொடுங்க. உங்களை வந்து ரோட்ல வந்து உட்காருங்க, பஸ் மறிங்க அப்படிலாம் சொல்ல வரல. குரல் கொடுங்க. நீங்க எதிர்ப்பு குரலே கொடுக்காம இருந்தீங்கன்னா இந்த அரசாங்கம் எப்படி உங்களை வந்து பார்த்தா திரும்பி பார்க்கும்? சொல்லுங்க, எப்படி திரும்பி பார்க்கும்? யாருக்காண்டி வந்து நான் இப்ப போராடிட்டு இருக்கேன்? இப்ப நான் போற வீடியோனால வந்து என் குடும்பத்துக்கு ஏதாவது கிடைக்க போகுதா சொல்லுங்க? தனிப்பட்ட முறையில வந்து என்ன ஆதாரம் இருக்க போகுது? எதுக்காண்டி பேசுறேன்? அடுத்த தலைமுறையோட கேள்விக்குறிக்காண்டி தான் வந்து பேசிட்டு இருக்கேன். நீ சினிமா துறையை வந்து ஒட்டு மொத்தமா வந்து ஒரு ப்ளூ கலர்ல இருக்கவங்க வந்து கையில வச்சுக்கிட்டு வந்து சென்னையே நான் தான் சொல்றான், தமிழ்நாடே நாங்க தான் சொல்றான், அதிகாரமே எங்கள்ட்ட தான் இருக்குன்னு சொல்றான். என்ன சொல்ல வர்றான்? நீங்க எதெல்லாம் புனிதம்னு சொல்றீங்களோ அதெல்லாம் உடப்பன்னு சொல்றாங்க. நீங்க எதெல்லாம் புனிதமா நினைக்கிறீங்க? இங்க இருக்கிற வந்து சிவபெருமானையும் திருமாலையும் நீங்க வந்து புனிதமா நினைக்கிறீங்க, அதை உடப்பேன்னு சொல்றான். இங்க இருக்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து கடவுளை பாக்குறீங்க, அதை உடப்பேன்னு சொல்றான். ராஜராஜ ஸ்ரீ கள்ளச்சோழர் வந்து ராஜராஜ சோழர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயர்ந்தவரா பாக்குறோம், கடவுளா பாக்குறோம். அவன் என்ன சொல்றான், என் நிலத்தை ஒரு என் நிலத்தை புடுங்கினவன் அப்படின்னு சொல்லி வந்து ஒருமையில பேசுறான்.
நீங்க எதெல்லாம் புனிதம் எதெல்லாம் வணங்கக்கூடியீங்களோ அதெல்லாம் உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கும் உட்காந்துட்டு வந்து நாங்க தனி பேரினோம், நாங்க அந்த பேரினோம், நாங்க இதை பண்ணிடுவோம், நாங்க இதை வளைச்சிருவோம், இதை நிமித்திடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே இந்த முட்டாள்கள். இந்த முட்டாள்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாளைக்கு எதை நோக்கி அவங்க இழுத்து கொண்டு போறாங்க? அறிவே இல்லாத இந்த ஆட்டு மந்தைகள் இந்த ஆட்டுப்பால் குடிக்கிற தாத்தா பின்னாடி போறாங்க, தாத்தா பக்ரீத் கொண்டாட போறாருன்னு சொல்ற அந்த வசனத்துக்கு ஏத்த மாதிரிதான் அறிவில்லாத இந்த பதர்கள் தனிப்பேரினம் அந்த பேரினம் சொல்லி இந்த கசாப்பு கடை நோக்கி போகின்ற இந்த புல்லுரிகளுக்கு பின்னாடி போறாங்களே, கசாப்பு கடைக்கு போற இந்த ஆடுகளோட நிலைமை யோசித்து பாருங்க. நல்லா கொடுப்பாங்க, இலைய கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. கடைசி என்ன பண்ணுவாங்க? அறுத்து உள்ள இருக்க ஒரு கூறு விடாம வந்து எல்லாத்தையும் வித்துருவாங்க. அதே போலதான் அரசியல்வாதிகள் கொண்டு போய் வித்து இதை முடிச்சிருவாங்க.